அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக சக்தி வாய்ந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ். ஏற்கனவே நம்முடைய சேனலில் இந்த ஸ்விட்ச் வேர்டை பற்றி நிறைய பதிவுகள் நம்ம போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு குறிப்பிட்ட பிரச்சனைக்கும் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அந்த ஸ்விட்ச் வேர்டு என்ன, எடுத்துக்காட்டாக நல்ல வேலை வேண்டும், அதுக்கப்புறமேல் வந்து குழந்தை பேறு கிடைக்க கர்ப்பம் அடையிறதுக்கு என்ன ஸ்விட்ச் வேர்டு, முடி நீட்டாக அழகாக வளர்கிறதுக்கு என்ன ஸ்விட்ச் வேர்டு பயன்படுத்தணும், என்ன ஸ்விட்ச் வேர்டு பயன்படுத்தினா எடை கூடும் எடை குறையும், காலையில் எழுந்திருப்பதற்கு எந்த ஸ்விட்ச் வேர்டை பயன்படுத்தணும் அப்படின்ட்டு ஒரு ஒரு தனிப்பட்ட பிரச்சனைக்கும் நம்ம நிறைய ஸ்விட்ச் வேர்டு கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் கடன் தீருவதற்கு, பணம் சேருவதற்கு நிறைய ஸ்விட்ச் வேர்டு கொடுத்துருக்குறோம். பட் யாருமே போய் அந்த பழைய பதிவுகள்லாம் பார்க்க மாட்றாங்க. எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் பண தேவைக்கு ஏதாவது ஒரு பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்டு வந்து சொல்லுங்கள், தினம்தோறுமே நாங்கள் பயன்படுத்துகிற மாதிரி, ரொம்ப வந்து அந்த பூஜை புனஸ்காரம்லாம் எதுவும் இல்லாமல் நாங்கள் அன்றாட வாழ்க்கையில் வந்து எப்பொழுதுமே நாங்கள் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் உச்சரிக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஸ்விட்ச் வேர்டு அப்படிங்கிறத எங்களுக்கு சொல்லுங்கன்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க. ஸோ அவர்களுக்காக தான் இந்த பதிவு. பண தேவை யாருக்கு தான் இல்லை, அதனால் எல்லாருமே தொடர்ந்து இந்த பதிவை பாருங்கள். இது வந்து நீங்கள் வந்து இந்த திசையில் உட்காரணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும் அப்படின்னு எதுவுமே கிடையவே கிடையாதுங்க. ரொம்ப அவசர பண தேவை உங்களுக்கு இருக்குது, ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, அந்த லோன் வந்து உங்களுக்கு சாங்ஷன் ஆகணும், இல்லை ஒரு வீடு கட்டிட்டு இருக்கிறீங்க, ஒரு ரூஃப் போட போகிறாங்க, உடனடியாக உங்கள் கைக்கு ஒரு அஞ்சு லட்சம் பணம் வேணும், இல்லை திருமணம் நடக்க போகுது, ஒரு பத்து லட்சம் வேணும், அதுக்கப்புறம் எனக்கு வந்துடும் நான் கொடுத்துருவேன், அதை மாதிரி காலேஜ் வெளிநாட்டுக்கு ப பசங்களை படிக்க அனுப்ப போகிறேன், ஸோ எனக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் இவ்வளோ இருக்கணும், நான் அதை காமிக்கணும் அப்படின்ட்டு நிறைய பண தேவைகள் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து தான் தீரும். ஸோ அந்த பண தேவையை சமாளிப்பதற்கு நம்ம வந்து நம்மாலான முயற்சிகளை ஒரு பக்கம் எடுத்தாலும் அதன் கூடவே இப்படிப்பட்ட சில ஸ்விட்ச் வேர்ட்ஸை நம்ம உச்சரிக்கும் பொழுது அதனுடைய வேலை வந்து ரொம்ப சீக்கிரமாக நடைபெறும். இப்போ கெமிக்கல் ரியாக்ஷனில் கேட்டலிஸ்ட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு சேர்ந்து வந்து ஆக்ட் பண்ணுதுன்னா கேட்டலிஸ்ட் வந்து அதோட வேலையை வந்து துரிதப்படுத்தும். அதே போல தான் இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸு நம்ம தினம்தோறும் பயன்படுத்தும் பொழுது அது நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட்டை அது சீக்கிரமாகவே நம்ம கையில் கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ இந்த பண தேவைக்கான ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் வந்து நீங்கள் ப்ராப்பராக எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது அந்த நேரத்துலலாம் உச்சரிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் வந்து தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் உச்சரிக்கணுங்க. அதாவது இதுக்கு வந்து எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அசைவம் சாப்பிட்றதோ, பிறப்பிறப்பு தீட்டோ, மாதவிடாய் தீட்டோ, அதை மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது.
ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம், என்னைக்கு வேணாலும் ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஆரம்பிக்கலாமா, இந்த கிழமையா, காலையிலையா, மாலையிலையா அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஒரு நாள்ல வெறும் ஐந்து நிமிடங்கள் மட்டும் நீங்க இதை உச்சரிச்சிங்கன்னா போதும். அந்த ஐந்து நிமிடங்கள் நீங்க எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். சில பேர் சில வார்த்தைகளை சில மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுது அதை வந்து ரொம்ப மெக்கானிக்கலா அதோட ஈடுபாடு இல்லாம வந்து உச்சரிப்பாங்க. அப்படி உச்சரிப்பது நமக்கு எந்த பலனையும் தராது. நீங்க வந்து பணத்துக்காக இதை உச்சரிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு வார்த்தையும் உச்சரிக்கும் பொழுது ஆற அமர அதை அனுபவித்து அந்த பணம் உங்க கைக்கு வந்துட்டா எப்படி வந்து ஒரு திருமணம் நடைபெறும், அந்த திருமணத்துக்காக ஒரு பணம் கேட்குறீங்கன்னா அந்த திருமணம் நடைபெறும் போது அந்த காட்சிப்படுத்தி பாருங்க. மேல சத்தம் கேட்குற மாதிரி, பொண்ணு மாப்பிள்ளை வர மாதிரி, எல்லாரும் வந்து கிஃப்ட் கொடுக்குற மாதிரி, அந்த வாசனைலாம் மலர்களோட வாசனைலாம் எப்படி இருக்கும் அதை மாதிரி அதை காட்சிப்படுத்தி பாருங்க. இப்ப பசங்க வந்து வெளிநாட்டுக்கு போகணும், அதுக்காகனா பசங்க வந்து ஃப்ளைட்ல ஏறுற மாதிரி, அதை மாதிரி ஒன்று ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒரு ஒரு பிரச்சனைக்கும் நீங்க வந்து அதை காட்சிப்படுத்தி பார்த்து அந்த பணம் உங்க கைக்கு வந்துடுச்சு, அதை நீங்க சந்தோஷமா செலவு பண்றீங்க, அதை மாதிரி நீங்க காட்சிப்படுத்தி பார்த்துக்கிட்டே அதை நீங்க உச்சரிச்சிங்கன்னா இருபத்தோரு நாள் அப்படிங்கிறது வெறும் பதினோரு நாள்லேயே உங்களுக்கு நடக்கும். அதனால உங்களுடைய மனநிலை, உங்களுடைய உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வெறுமனே உச்சரிப்பு இல்லாம இதையும் நீங்க கூட சேர்த்தீங்கன்னா அட்டகாசமாக ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்ப நகை வாங்கணும்னா அந்த நகையோட டிசைன்லாம் என்னென்னலாம் வாங்கணும் அதை நீங்க டெய்லி பாக்குறீங்க, அதை மாதிரி நீங்க காட்சிப்படுத்தி பாருங்க. வீடு கட்டணும்னா அந்த வீடு வந்து என்ன மாதிரி நீங்க டைல்ஸ் போட போறீங்க, எத்தனை ஜன்னல் எந்த சைடு வைக்க போறீங்க, அதெல்லாம் நீங்க காட்சிப்படுத்தி பாருங்க. அப்படி பண்ணும்போது அதற்கான பணம் உங்களை வந்து எப்படியாவது தேடி வந்துரும். ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே ஒரு அதிர்வுகள் இருக்குது. அந்த அதிர்வோட உங்களுடைய உணர்வுகளையும் சேர்ந்து நீங்க உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைத்தே தீரும். இது காலையிலேயோ அல்லது இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்போ நீங்க உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி இந்த ஸ்விட்ச் வேர்டை வந்து ஒரு ஐந்து நிமிடம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. Bring plenty count somehow now, bring plenty count somehow now, bring plenty count somehow now. இப்போ ஆங்கிலம் தெரியாதவர்கள் இதை வந்து நீங்கள் தமிழில் மொழிபெயர்த்துக்கலாம், அல்லது உங்களுக்கு உரிய லாங்குவேஜில் இதை வந்து நீங்கள் மொழிபெயர்த்துக்கலாம். ஆனால் வந்து இப்படி தான் நீங்கள் இந்த ஒலியில தான் நீங்கள் அதை வந்து உச்சரிக்கணும். Bring plenty count somehow now, bring plenty count somehow now. அந்த அஞ்சு நிமிஷத்துல உங்களால் எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ உச்சரிங்க. நீங்கள் கவுண்டிங்லாம் பார்க்க வேணாம், இத்தனை கவுண்டிங்கா அப்படின்லாம் பார்க்க வேணாம். ஆனால் அந்த ஐந்து நிமிடம் நீங்கள் எந்தவித தொந்தரவும் இல்லாமல் ஒன்ஸ் ஒன் ஒன்று நீங்கள் காலையில் தூங்கி எழுந்திரிச்சதும் அப்படியே உச்சரிக்கலாம், அல்லது இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு அதை உச்சரிச்சுக்கிட்டு உச்சரிச்சுட்டு அதை அப்படியே காட்சிப்படுத்திட்டு நீங்கள் படுக்க போகலாம். இல்லைங்க எனக்கு டெய்லி இதை மாதிரிலாம் அஞ்சு நிமிஷம் என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, நானே அவசர கதியில் கிளம்புவேன், நைட்டு நான் எப்போ தூங்குறேன்னு எனக்கே தெரியாது, அப்படியே தூங்கிடுவேன். நான்லாம் வந்து எப்படி உச்சரிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் இருக்குதோ, இப்போ நீங்கள் வந்து சமையல் பண்ணுறீங்க அல்லது காய்கறி கட் பண்ணுறீங்க, இல்லை ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் இதை எப்பெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, bring plenty count somehow now, bring plenty count somehow now. இப்போ வாக்கிங் போகிறீங்க, அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இதை உச்சரிக்கலாம். பட் ஆனால் ஐந்து நிமிடம் ஒவ்வொரு நாளும் ஐந்து நிமிடம் செலவு செய்து உச்சரிப்பவர்களுக்கு தான் நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா அவங்க வந்து ஃபோக்கஸ்டாக இன்டென்ஸ்டாக வந்து பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை வந்து எப்படியோ, உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எய்தர் அந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் இருக்குதோ நான் அப்போ மட்டும் உச்சரிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அதையும் நீங்கள் உச்சரிக்கலாம். ஆனால் இதை நீங்கள் செஞ்சு கட்டாயமாக அந்த ஒரு பத்து நாள்லேயே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் யாருக்கிட்ட பணம் கேட்டீங்களோ அவங்க உங்களுக்கு வந்து கால் பண்ணி பணம் தரேன்னு சொல்லுவாங்க. இல்லை லோன் சாங்ஷன் ஆகும். இல்லை உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்கிறீங்கன்னா நல்ல ஒரு பார்ட்டி வந்து அதை வாங்குறதுக்கு நல்ல விலைக்கு வாங்குறதுக்கு வருவாங்க. ஏன்னா நம்மளே போய் ஒரு இடத்த விற்கும்பொழுது அதை வந்து ரொம்ப அடிமாட்டு விலைக்கு தான் கேட்பாங்க. ஸோ இதை நீங்கள் உச்சரிச்சுட்டு அதை செய்யும்பொழுது நல்ல விலைக்கு எல்லாமே விலை போகுங்க. இதை விட இன்னும் குவிக்காக எனக்கு பணம் வரணும் அப்படின்னா நீங்கள் இருபத்தோரு நாள் இருபத்தோரு முறை ஒரு நோட்டில் இந்த சக்தி வாய்ந்த வார்த்தைகளை நீங்கள் எழுதலாம். அதாவது காலையில் தூங்கி எழுந்திருச்சதோ அல்லது தூங்க போகிறதுக்கு முன்போ நீங்கள் எழுத்து வடிவம் கொடுக்கும்பொழுது அது இன்னும் சீக்கிரமாக வேலை செய்யும். ஒவ்வொரு நாளும் இருபத்தோரு முறை இருபத்தோரு நாட்கள் தொடர்ந்து செய்யுங்க. நடுவில் வந்து என்னால் ஒரு நாள் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் இன்னொரு நாள் வந்து கூட்டிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி ஒரு நாள் நான் சொல்லலை, மறந்துட்டேன், நான் ஊருக்கு போயிட்டேன், இல்லை எனக்கு ஒரு வேலை வந்துருச்சுன்னா நீங்கள் இன்னொரு நாள் சேர்த்துக்கலாங்க. ஸோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். So thank you for வாட்சிங் this video. நன்றி.